ஹாய் ஹலோ my dear சொந்தங்களே, நான் உங்கள் பிரேமா கண்ணழகி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இனிய மாலை வணக்கம். ஸோ நான் இப்போ என்னவா வீடியோ எடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, ஒரு குட்டி ஃபங்க்ஷனுக்காக நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 30 பேர்த்துக்கு வந்து சமையல் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஸோ வந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவங்க வீடு பால் காய்ச்சுறாங்க. ஸோ நைட்டு டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஆர்டர் கொடுத்துருந்தோம். பட் கொஞ்சம் கேன்சல் ஆயிடுச்சு. நிறையா புக் பண்ணியிருக்காங்களாமா ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அப்புறம் என் ஃப்ரெண்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் உடனே நைட்டு 8 மணிக்கு அரிசி ஊற வச்சு மாவு ஆட்டி எடுத்து நைட்டே வந்து ஃபுல் ப்ரிப்பேர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். காலையில் விடிய காத்தால 4 மணிக்கு எந்திரிச்சு ஒரு 30 பேர்த்துக்கு இட்லி, ஒரு 80 இட்லி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை ஒரு 30 35 உளுந்த வடை, அப்புறம் தோசை ஒரு 30 தோசை, இத்தனையும் நான் ஒரே ஆளாக ஃபர்ஸ்ட் டைம் சமைச்சேன். ஸோ டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இல்லைனாலும் ஓரளவு சுமாராக நல்லா செஞ்சுருந்தேன். நான் வந்து எனக்கே ரொம்ப வந்து நினச்ச கொஞ்சம் பெருமையாக இருந்தது. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் ஒரு 10 பேர்த்துக்கு சமைச்சிருக்கேன். பட் 30 பேர்த்துக்கு சமைக்கிறேன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது ஒரே நைட்டில் மாவெல்லாம் ஆட்டி எடுத்து வச்சு அந்த மாவு புளிக்கிறதுக்கு. ஸோ நான் இங்கே காட்டுவேன் பாருங்களேன், மாவு வந்து என் கைப்பக்குவத்துக்கு புளிக்காது. ஸோ அதுக்காக நான் யூடியூப்ல ஏதாவது ஒரு ட்ரிக் பார்த்தேன். ஸோ அந்த ட்ரிக் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து வரமிளகா இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து ஒரு 4-5 அந்த மாவை ஆட்டி உடனே அந்த மிளகாயெல்லாம் மாவுக்குள்ளார போகிற மாதிரி நான் வந்து மிளகாய் டிப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அது இயர் மார்னிங் நான் ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு பார்க்கும்போதே மாவு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பொங்கிருச்சு, சூப்பராக வந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, எந்த ஒரு விஷயமே சொதப்பாமல் பர்ஃபெக்டாக வந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அவங்களுமே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் எல்லா ஒர்க்குமே காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு நான் 6:30 மணிக்கெல்லாம் ஃபுல் ஒர்க்குமே முடிச்சிட்டேன். நான் 80 இட்லி, 30 தோசை, 30 உளுந்த வடை, அது போக ஒரு சாம்பார், ஒரு பெரிய பாத்திரத்தை ஃபுல்லாக 1.5 கிலோ பருப்பு போட்டு சாம்பார், காய் சாம்பார் போட்டு சூப்பராக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருந்தேன். நான் டேஸ்ட் இல்லைனாலும் நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான் எனக்குள்ளே இருந்தது. ஸோ ரொம்ப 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 அவங்களும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. ஸோ என்னை நம்பி இந்த ஃபுட்டை ஆர்டர் கொடுத்ததுக்கு நான்